அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோது பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதுல முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விசுவாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய உடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கத்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுருக்கோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்முடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடருவோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் காட்டி தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சு அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விசுவாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி வஜ்ரம் பிறக்க இந்த சித்திரை கௌலவரணி நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேரு சித்திரை விசு அப்படிங்கறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ்மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மாற்றுலகில் உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்லா செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்டெலாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்மளுடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னால் யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டணமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றது தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்கணங்கள்ல விழுகுது புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது எல்லாருமே தலைமை அந்த பார்லிமெண்ட்டு அதே மாதிரி நாடாளுமன்றம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம் உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம் அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விஸ்வாச வருடம் உங்களை விசுவாசமாக மாற்று அப்படிங்குறதுலேயும் மாற்றுக்கிறதுக்கு இல்லைங்க கார்த்திகை நட்சத்திரம் விஸ்வாச வருடம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது பொறுமை தேவை இடங்களுக்கு அதிகமாக பயணம் செய்யணும் பூர்வீக இடங்களில் அதிகம் வசிக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த விசுவாசத்தில் நான் மிக முக்கியமாக சொல்லிக்கிறேன் பூர்வீக இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியேறுங்க அதே மாதிரி தொழிலில் இடமாற்றம் அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக இருக்குது தொழில் மாற்றம் அப்படிங்கிறது இல்லை தொழில் இடமாற்றம் அப்படிங்கிறதா இருக்குது இடமாற்றத்துக்குள்ள தொழில் நல்ல வளர்ச்சி அடையும் நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா விஸ்வாச வருடம் தான் விசுவாச இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்தை பாதிக்காது ஏன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வந்து ரிஷபராசிலையும் கனெக்ட் ஆகும் மேசராசிலையும் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால பாதிப்புகள் இல்லை சார் அதாவது எதிரிகள் தொழில் முக்கியமாக இருக்க தான் செய்யும் இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் தலை தூக்காமல் நீங்கள் காப்பாற்றிக்கலாம் கோர்ட்டு வம்பு வழக்குக்கான காலகட்டம் இந்த நேரம் பொறுமையும் நிதானமும் தேவை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல்ல நம்மளுடைய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் அப்போ உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது தெரியும் உங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒளி ஒதுக்கி இந்த முழு வீடியோவும் பாருங்கள் அப்போ முழுமையான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது புரியும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வாஸ்து ஜோதிடம் பரிகாரம் ராசி பலன் இப்படின்ற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளியே பயனுள்ள வீடியோக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே வர்றோம் ஸோ நம்ம சேனலுக்கு ஆதரவு தரும்படி பணிவோடு கேட்டுக்கிட்டு மேசராசிக்கு உண்டான புத்தாண்டு விஸ்வாச வருட புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் மேஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷம்ன்றது மலை உச்சி அப்படின்னு அர்த்தங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பற்றின தகவல் எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்படி சார் தெரியுது ஏன்னா நீங்கள் முதல் ராசி மலை உச்சியில் இருக்கீங்க ஆனால் உங்களை பற்றின விஷயங்கள் நீங்கள் நல்லது செய்கிறீங்க கெட்டது செய்கிறீங்க அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில் கண்ணாடி மாதிரி பிரதிபலித்து போயிட்டே இருக்கும் உங்களுக்கு எதெல்லாம் நடக்குது நீங்கள் யாரெல்லாம் சந்திச்சிங்க நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இதனால நான் கொடு கேட்குற ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒரு ஒரு வந்து முக்கியமான இடத்துல இருக்கும் வழிகாட்டியாக இருக்கும் அல்லது முக்கியமான ஒரு நபராக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் சுய ஒழுக்கங்களை தயவு செஞ்சு மேசராசிக்காரங்க கடைபிடிங்க நம்ம தானே செய்கிறோம் வெளியில் எப்படி தெரியும் நினைக்காதீங்க எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆகிரும் உங்களை பற்றி ஏன்னா உங்கள் ராசி எப்படி எப்போவுமே தலையில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுங்க உண்மையாக இல்லையா மேஷம் எல்லாருக்குமே இருக்கும் தலையில் வந்து ஒரு துண்டு கட்டிக்கிறதா இருக்கட்டும் தலைக்கு மேலே ஒரு ஒரு டர்பன் அணிஞ்சிக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான ஆசைகள் யாருக்கு இருக்குன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு தான் இருக்கும் தலைப்பகுதி தலைமை பதவியில் நீங்கள் இருப்பீங்க தலைமைக்கான ஒரு நபர் நீங்கள் அப்போ அந்தளவுக்கு சுய ஒழுக்கத்தை கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும் கோபத்தை கட்டுப்படுத்தணும் ஏன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி தான் நடந்துக்குவீங்க அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது ஸோ நீங்கள் பிறருக்கு உதவக்கூடிய நபர்கள் மேஷம் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை சரிங்க சார் இப்போது எங்களை பற்றி சொல்லிட்டீங்க எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மேசராசிக்கு இந்த வாண்டு எப்படி இருக்கும் நல்லாயிருக்கும் சார் ஏழரை சனி வருதுன்னு சொல்கிறாங்க வெறிய சனியும் சொல்கிறாங்க நீங்கள் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தையில சொல்றீங்களே சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சார் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் எப்படி அப்படின்றது தான் இப்போ நம்ம பேச போகிறோம் மேசராசிக்கு விரைச்சனிங்கிறத நான் மறுக்கலை நான் ஏற்றுக்கிறேன் ஏழிரச்சனிங்கிறதையும் நான் மறுக்கலை ஏற்றுக்குறேன் எந்த வகையில் விரையும் எந்த வகையில் ஏற்றம் அப்படிங்கிறத நம்ம பேசுவோமா வாரத்துக்குள்ளே போவோம் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்க சனிக்கு பேர் விரையச்சனி தான் ஏழ்றச்சனி தான் சந்திரனுக்கு பன்னெண்டில் வந்திருக்கு பாரப்பா பனிரெண்டு ஜென்னம் ரெண்டு பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிற அம்மை பெய்து சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வான் குற்றவனைய குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுவேருக்கு கொடியவனாகி விளங்குவான் புவிதனே நிலை கேலே அப்படின்னு எங்களுடைய குருநாதர் புளிப்பானிகா சொல்லியிருக்காரு அவரை மீறி நம்ம ஒன்றும் சொல்லிட முடியாது அவர் ஒன்றும் தெரியாதால் கிடையாது சரி எப்படி சார் பாசிட்டிவ்னு சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் சுபமான இடங்கள் எல்லா ராசிக்கும் எல்லா எல்லாருக்குமே அது சுபமான இடங்கள் அந்த இடத்த குரு பார்வை செய்தார் அப்போ அது பாசிட்டிவ் தானே ஏன் அதை பேச மாட்டேறீங்க அப்போ இதை பேசுனீங்க அப்படின்னா அதையும் தானே ஆகணும் குருக்கு ஒரு ஒரு பழம் இருக்கும் இல்லையா சனி நின்ற இடம் வளர்ச்சி பார்த்த இடம் பால் குரு நின்ற இடம் பால் பார்த்த இடம் வளர்ச்சி இதை பேசணும்ல உங்கள் ராசிக்கு ஏழு ரச்சனை வந்தாச்சு பொறுமை தேவை நான் மறுக்கலை பொறுமையை நீங்கள் தவறுவீங்க பொறுமை தவறும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும் ஆனால் பொறுமை தவறிடாதீங்க ஏன்னா டக்கு டக்குன்னு ஷார்ட் டெம்பர் சார் நான் கோம பேசுகிறேன் சார் அப்படின்னு அதை ஒரு கௌரவமாக பேசிக்கிறவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்களாலும் நீங்கள் தான் ஷார்ட் டெம்பர்னு அதுக்கு பேர் ஷார்ட் டம்ப் நீங்கள் ஒரு கௌரவமாக பேசிக்கிங்க வேணாம் சார் இந்த காலக்கட்டத்தில் பொறுமையை கிடப்பிடிங்க சார் அதை சொல்லிக் கொடுக்க தான் சார் சனி வர்றாரு சனி மூன்றா பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சார் வாக்குஸ்தானத்தில் பார்வை செய்கிறார் அப்போ என்ன செய்வார் கோபத்தில் வார்த்தைகளை செதற வச்சுருவார் நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தவறாயிடும் அப்படின்னா பேச்சை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற அர்த்தம் பேச்சின் மூலமாகத்தான் உங்களுக்கு வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வர காத்துக்கிட்டு இருக்கு பேச்சை குறைத்து கொண்டு மூச்சை கவனிங்க மூச்சு கவனிச்சிங்கன்னா பேச்சு குறைஞ்சிரும் இதுதான் உண்மை சுவாசம் ரொம்ப அடிப்படை ஒரு மனிதனுக்கு பேச்சும் மூச்சும் நேர் எதிர் எதிராக இருக்கும் மூச்சு குறையும் போது பேச்சு அதிகமாகும் பேச்சுக்கு அதிகமாகும்போது மூச்சு குறையும் நல்லா குறைஞ்சி பாருங்க பேசுறத குறைங்க சார் பேசுறதை குறைச்சிங்கனாவே உள்ளுக்குள்ளே யார் என்ன ஏது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் புலப்பட ஆரம்பிச்சிடும் ஸோ மூச்சு பயிற்சி தேவைன்னு சொல்கிறேன் சார் மேசராசிக்கு கண்டிப்பாக மூச்சு பயிற்சி செய்யுங்க காலையில் விடிகா விடிய காலையில் ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு எழுந்து பிராணாயாமம் பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிக்காது சவால் விட்டே சொல்கிறேன் தப்பு இல்லை நம்ம கடைபிடிச்சு நம்ம கடைபிடிக்க சொல்லி அவங்க பயன்படுத்தி வெற்றி அடைஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த பார்வை செய்யக்கூடிய குரு உங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல அன்வோனியம் சார் நான் நான் வந்து கோபக்காரன் சார் ஆமாம் நீங்கள் கோவப்பட்டாலும் உங்கள் மனைவி உங்கள்கிட்ட அனுசரித்து போவாங்க சார் இந்த காலகட்டத்தில் எப்போ இந்த புத்தாண்டில் மட்டும் அடுத்த வருட படங்களை நம்ம அடுத்த வருஷம் பேசிப்போம் ஏழரை வருஷம் ஏழு ரட்சினி ஒரு வருஷத்துக்கான பலனை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் இந்த வருடத்தில் எப்படி இருக்கும் கணவன் மனைவி உறவு ஒற்றுமை சந்தேகமே வேண்டாம் சார் வாழ்க்கை தான் சார் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் வாழ்க்கை துணை ஒன்று மட்டும் சரியாக இல்லைன்னா வாழ்க்கை செதறி போயிடும் சார் இது யாருமே மறுக்க முடியாது நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாம்பவான வேணாம் இருக்கேன் வாழ்க்கை துணை ஒன்றை வச்சு உங்களை அடிக்கலாம் ஆனால் உங்களுக்கு இறைவன் இந்த ஆண்டு வாழ்க்கை துணையை நல்லபடியாக கொடுக்குறாரு எதிரியாக இருந்தவங்க கூட ஒற்றுமையாக மாறிடுவாங்களே அதுக்கு மேலே என்ன வேணும் ரெண்டாவது விஷயம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பார்வைசீரா சார் ஒம்பதுன்றதே பாக்கியஸ்தானம்னு பேர் சார் பாக்கியம் எல்லா பாக்கியங்களையும் அணிவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம் தான் சார் உங்கள் ஜாதகத்தில் என்ன யோகம் என்ன பாக்கியம் சொல்லியிருக்கு அதில் இருக்கட்டும் பாக்கியம் சொல்லியிருக்கு ஆமாம் சார் அமல யோகம் இருக்கு விமல யோகம் இருக்கு சசயோகம் சகட யோகம் இருக்கு யோகம் எல்லா யோகம் இருக்குல்ல அந்த யோகம் செயல்படணும்ல செயல்படக்கூடிய காலகட்டம் விஸ்வாச வருடம் தானே ஒன்பதாம் இடத்த குருப்பாக கூடிய காலகட்டம் தானே அந்த யோகம் உங்களை தேடி வரும் தகப்பனார் சொத்து உங்களை தேடி வரும் தந்தையோட அனுகூலம் தந்தையுடைய ஒற்றுமை தந்தை உங்களை புரிஞ்சுக்கிறது இது எல்லாமே இந்த விஸ்வாச வருடத்தில் நடக்குது சார் டவுட்டே வேணாம் அதே சமயத்துல நீங்களும் பொறுமையா அதை கடைபிடிக்கணும் நீங்களும் பொறுமையை தவறு விட்டுறாம அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன் ஏன்னா இந்த சனிபகவானுடைய பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அவரும் சேர்ந்து பார்ப்பார் அப்படின்றப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் மற்றவங்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் இருக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்திருக்கூடிய கேது பகவான் என்ன செய்வார் ஆலயம் ஆன்மீகம் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தியானம் யோகா போன்ற விஷயங்களை கொடுப்பார் அந்த விஷயங்களை கடைப்பிடிங்க சார் இப்போ பூரா பாருங்கள் அந்த மேசராசிக்காரங்களாம் யோகா பழைய யோகாலாம் விட்டுருப்பீங்க பிரேக் பண்ணியிருப்பீங்க திருப்பி எடுத்து செய்வீங்க பாருங்கள் இந்த புத்தாண்டில் செய்யும் போது எல்லா பிரச்சனையும் தடம் தெரியாமல் போகும் பாருங்க வந்த பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டங்களில் இந்த சனிப்பயிற்சிக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன் இந்த விசுவாசிடம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வர வேண்டிய பிரச்சனைகள்லாம் காணாமல் போகும் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் இதைத்தான் நான் ஆரம்பித்த சொன்னேன் ஏழரை சனி பாதிக்காதுன்னு கண்டிப்பாக பாதிக்கப்போவதில்ல சரிங்க சார் பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கூடிய ராகுபவன் என்ன செய்ய போகிறார் தொழிலில் பிரம்மாண்ட லாபம் தொழிலில் வெற்றி இதுதானே சார் எல்லோரும் கேட்பாங்க வாழ்க்கையில் தொழில் வெற்றி தானே சார் முக்கியம் தொழில் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும்ல சார் வெற்றி தொழில் வெற்றி அப்படிங்கிறது பதினோராம் இடத்து ராகு குடும்ப அமைப்புக்குள்ளே ஒரு ஒற்றுமை வருமானம் தனலாபம் கண்டிப்பாக உண்டு சகோதர வழி ஒற்றுமைகள் உண்டு சகோதர வழிகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம் இல்லைன்னு நான் மறுக்கலை சகோதரனால் தான் பிரச்சனை வருங்கிறத நான் ஆழமாக சொல்கிறேன் சகோதரனை விட்டு விலகிருங்கன்றதை நான் சொல்கிறேன் தாய் வழி உறவில் கொஞ்சம் சிக்கல் நெருடல்கள் வரும் அம்மாவுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வரலாம் வராதுன்னு நான் சொல்லலை அதே சமயத்தில் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக பாதைகள் தேவை குழந்தை வழி அனுகூலம் குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு எதிரிகளால் தொந்தரவுகள் உண்டு எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நிவர்த்தியாகக்கூடிய கூடிய காலகட்டமும் இதுவே அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க சரிங்களா கனமுள்ள நவமாறு தன லாபம் மூன்றில் கதிர்மைந்தன் தானிருக்க விதி தீர்க்கம் கணமுள்ள தனமாறு லாபம் மூன்றில் கதிர்மைந்தன் தானிருக்க விதி தீர்க்கம் தனலாபம் லாபம் பிதிர்தோஷம் சத்ருபங்கன் தனிதனின் பேர் விளங்கும் அரசன் லாபம் அப்படிங்கிறாங்க அப்போ இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சியானது உங்களுக்கு தனலாபத்தையும் ஒரு பிதிர்தோஷம் இருந்தாலும் சத்ரு பங்கம் எதிரியை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லிட்டாங்க ஸோ இந்த காலகட்டம் நீங்க எதிரியை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை நீங்க தான் கவனமா இருக்கணும் எதிரிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்ப நீங்க கோவப்பட்டால் மட்டும்தான் சார் பிரச்சனை வேற எங்கேயுமே தொந்தரவு இல்லை சார் பாசிட்டிவான பலன்கள் எழுபது சதவீதம் இருக்கு சார் கண்டிப்பான முறையில பாகிஸ்தானா நல்லா இருக்கு தந்தை வழி அனுகூலம் நல்லா இருக்கு தொழில் நல்லா இருக்கு தொழில லாபம் பிரம்மாண்டமா இருக்கு தொழில் நஷ்டம் குறைவாக தான் இருக்குது தொழில் நஷ்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு விஸ்வாச ஒரு இடத்துல மேசராசிக்கு இல்லை தொழில் இடமாற்றம் தொழில் மாற்றம் இது நிச்சயமாக இருக்குது சார் தொழிலை ஒரு இடத்துல பண்ணுறீங்க சார் இடம் மாற்றினா கொஞ்சம் பணம் கைப்பிடிக்குமே சார் ஆமாம் ஆனால் அது நீடித்த ஒரு வளர்ச்சிக்கு போகுமே அதையும் பேச மாட்டேறீங்க விரயச்சனைக்கு விரயம் செய்யணும் சுப விரயம் செய்யணும் தொழிலை மாற்றுங்க தொழிலை மாற்றுங்கன்னு சொல்ல தொழிலை இடம் மாற்றுங்கன்னு சொல்கிறோம் தொழில் ஒரு இடத்துல பண்ணிடுறீங்க சார் அது சரியாக இல்லை அந்த இடம் வந்து ஒரு வசதியாக இல்லை இன்னொரு இடம் வசதியாக சார் ஆனால் கொஞ்சம் கன்வீனியன்ட்ருக்கு ஆனால் அதனால் விரயங்கள் வருது அப்படின்னா அந்த விரயம் சுப விரயம் தானே சார் எனக்கு பையன் இருக்காங்க சார் எதுவுமே காது குத்தில் விசேஷம் வைக்கல நல்லா இருக்கும்ல எல்லா உறவுகளும் ஒன்றும் செய்வீங்களில் அந்த காரியத்தை செய்யுங்க சார் எனக்கு பொண்ணு இருக்கா பொண்ணுக்கு ஒரு விசேஷம் வைங்க பொண்ணை கேட்பாங்கல்ல பொண்ணை கொடுக்கலாம்ல பொண்ணுக்கு திருமண தடையின்றது அங்கே உடையதில்லை இந்த மாதிரியான சுப விரயங்களை இந்த ஆண்டு மேசராசி செய்யுங்க வீடு வாங்குங்க அல்லது வீடு கட்டுங்க கிரகப்பிரவேசம் பண்ணுங்க இந்த மாதிரி சுப காரியங்களுக்கான சுப விரயமாகத்தான் இந்த சனி பயிற்சியானது இருக்குது குரு பயிற்சி பாசிட்டிவாக இருக்குது ராகிது பயிற்சி பாசிட்டிவாக இருக்குது இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது எப்படி அசுபங்கள் நடக்கும் நல்லதே நடக்கும் மேசராசிக்கு இந்த விசுவாசம் நன்றியும் வாழ்த்துக்கள்